நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இது வந்து ஒரு மாந்திரிக பயிற்சி பாடம். தேவைப்படுறவங்க இந்த பயிற்சி சம்மந்தமானதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். இது இந்த வந்து இந்த யட்சினியை பற்றி நாம் பார்த்து கொள்ளலாம். பத்மாவதி யட்சினி, பத்மாவதி யட்சினி. இந்த யட்சினியுடைய பேர் என்னென்னா பத்மாவதி யட்சினி. இதை எத்தனை நாளைக்கு ஜெபம் பண்ண வேண்டும்? பால், பழம், தேங்காய், இது வந்து தேன், வெல்லம், சுண்டல், வடை, செவலைர் பூ, புஷ்பங்கள் இவைகளை வைத்து துவங்காட்டி பூஜை செய்து ஜெபம் செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தை எத்தனை நாள் செய்யணும்னா இருபத்தி ரெண்டு நாள் செய்ய வேண்டும். இரவு நேரம் தான் செய்யணும். இப்போ சொல்கிற பூஜைகளெல்லாம் பகல் நேரத்தில் செய்யக்கூடாது. அப்படின்னா வந்து அந்த தேவி அந்த தெய்வங்கள் வரமாட்டாங்க. இரவு நேரத்தில் தான் இது செய்யணும். இருபத்தி ரெண்டு நாள், இருபத்தி ரெண்டாவது நாள் தேவி உங்களுக்கு வந்து பிரசனமாவாங்க. இது குறி சொல்லும். மூன்று காலத்தில் நடப்பதையும் கண்டுபிடிக்கலாம். திருடியன திருடியவன் எவன், எவன் திருடினவன், எடுத்தவன் யார், அவன் பெயர் என்ன, அவன் எங்கே இருக்கிறான், அவன் எந்த ஊர், அனைத்தையுமே இந்த பத்மாவதி யட்சினி சொல்லுவாங்க. நீங்கள் சந்தேகமாக இருந்தால் இந்த யட்சினியை வந்து சித்தி செய்து கொண்டு, இந்த யட்சினியை சித்தி செய்து கொண்டு நீங்கள் குறி சொல்லலாம். நிறைய மந்திரத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறத விட ஏதே ஒரு தெய்வத்தை பிடித்து வைத்து கொண்டால், ஒரு தெய்வத்தை சித்தி வைத்து கொண்டால், நிறைய தெய்வங்களை வேணாம், யாராகிலும் ஒரு தெய்வம் இந்த பத்மாவதி யட்சினி இந்த இருபத்தி ரெண்டாவது நாள் நீங்கள் தினமும் ஆயிரத்தி எட்டு தடவை வந்து இதை உங்கள் வீட்டிலே பூஜை அறையிலே தனிமையான சுத்தமத்தமாக செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தேவி அழகான ஒரு பெண் வடிவத்தில் வருவாங்க. அப்போது நீங்கள் உங்களுக்கு கூடயே இருப்பாங்க. நீங்கள் போய் ஒரு குறி சொல்ல உட்காந்துக்கலாம். சில பேர் சோசியம் பார்க்குற மாதிரி நீங்கள் குறி பார்க்கப்படும், குறி சொல்லப்படும்னா உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. அவங்களுடைய கஷ்டத்தை ஒருத்தவங்க ஒருத்தர் தேடி வருவாங்கன்னா பல கஷ்டத்தில் வருவாங்க. வந்து அவங்களுக்கு வந்து குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை பையனுக்கு திருமணம் சம்மந்தமாக பொண்ணு பார்க்க எங்கே பார்க்கலான்னு கேட்பாங்க, மாப்பிள்ளைக்கு எங்கே பார்க்கணுன்னு கேட்பாங்க, இல்லை வீடு காடு நிலம் சில சம்மந்தமான விஷயத்தை தான் வந்து கஷ்டமான நேரத்தில் தான் மாந்திரிகவாதியும் சோசிகாரத்திட்டும் போவீங்க, நல்லாவே தெரியும். இதேமாரி இந்த தேவியை யட்சினியை பயன்படுத்தி வைத்து கொண்டால் குறி சொல்கிறதுக்கு ஒரு பெரிய சக்தி. இதை வச்சு பெரிய பெரிய ஆளாகிறதுக்கு, பெரிய பெரிய மந்திரவாதி ஆகிறதுக்கு இப்படி தான் வராங்க.
ஏன்னா நிறைய மந்திரத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தால் ஒன்றும் பலிக்கவே பலிக்காது. சில பேர்லாம் இது வந்து உண்மையானது, இதுக்குள்ளே தான் மந்திரங்கள்லாம் இருக்குது, நீங்கள் உண்மையாலுமே கற்றுக்கொள்கிறவங்கன்னா வந்து நீங்கள் முறைப்படி வந்து கற்றுக்கலாம். இதுக்குள்ளதான மந்திரத்தை கற்றுக்கொள்ள விரும்புகிறவர்களுக்கு வந்து கிடைக்கும் வந்து. ஏன்னா முறைப்படி இதை வந்து கற்று அப்படியே நான் கூட சொல்லணுன்னா கூட இது வந்து அது சில ம இன்னும் சில ரகசியங்கள் இருக்குது. முறைப்படி வர்றவங்களுக்கு தான் இதை வந்து சொல்ல முடியும். இல்லை வாட்ஸ்அப் மூலிமா கூட நீங்கள் இந்த மந்திரத்தை இதை பற்றி சித்தி அடைகிறதுக்கான வழிகள் அனைத்தையும் சொல்லி தருவோம். இந்த தேவதையில் வந்து இந்த பத்மாவதி யட்சினை நீங்கள் பயன்படுத்தி வைத்து கொண்டால் குறி சொல்லலாம். வரவங்க அனைத்தையுமே காரியத்தை சட்டம் தெளிவாக தெல்ல தெளிவாக வந்து சொல்லலாம். எது சம்மந்தமாக வந்து குறி கேட்டாலும் இங்கே தெளிவாக சொல்லலாம். திருடிவன் யார், அவன் என்ன ஊர், அவன் பேர் என்ன, அவன் எங்கே இருக்கிறான், அனைத்து சொல்லதாய்க்கும். இதேமாரி ஒரு தெய்வத்தை ஒரு எச்சினை பயன்படுத்தி வைத்து கொண்டால் போதும், உங்கள் வாழ்க்கையிலே பெரிய ஆளாக ஆக்கிவிடும். பெரிய ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போய் உங்களை வந்து உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்தும். இது தேவைப்படுறவங்க பயன்படுத்துங்க, பார்த்து பயனடையுங்க.